அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. இந்த ஜாதகம் 12/8/1993 பிறந்த ஜாதகம். பிறக்கும்போது ஜென்ம லக்கணம் கடக லக்கணம். 30 வயசு 7 மாசம் 26 நாள் ஆயிருக்கு. இந்த ஜாதகருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படின்னு சொல்ற இடம் ஜாதகத்துல துலா லக்கணம். இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன? அரசு வேலை அமையுமா, எனக்கு தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சரி, இந்த ஜாதகருக்கு 7, 8, 9, 10ஆம் இடம் தான் ஜாதகருக்கு தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானம் எப்படி அமையும் அப்படின்னா, ஜாதகருடைய கர்மமணிகள், கர்மாவை பேஸ் பண்ணித்தான் ஒருத்தருக்கு தொழில் பாவம் அமையும். சரி, இந்த கர்மாவை பத்தி என்ன அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்ற இடம் இந்த இடம் தான். இதான் முதல் இடம். இதுக்கு 7, 8, 9, 10, 7, 8, 9, 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம் நம்ம எடுத்துக்குவோம். ஆனா இந்த ஜாதகருடைய முன்ஜன்ம கர்மவழியை பொறுத்து தான் ஜாதகருடைய தொழில் பாவம் இருக்கும். அது எந்தெந்த வகைகள் தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த இடத்துல இருந்து இதான் காலபுருஷ தத்துவத்துல ஒன்னாவது முதலிடம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் இடம் அப்படிங்கிறது நாலாம் இடம். ஜாதகருக்கு நாலாம் இடமா வரும். இந்த இடத்துல இருந்து 1, 2, 3, 4ஆம் இடம் ஜாதகருடைய தாய் அப்படின்னு சொல்ற இடம். இந்த உடம்பு யார் மூலியமா கிடைச்சிருக்கு? தாய் மூலியமா கிடைச்சிருக்கு. அப்ப தாய் மூலியமா கிடைச்சிருக்கக்கூடிய இந்த உடம்பு தாய்க்கு என்ன கோவப்பட்டாலும் ஜாதகர் தாய் கோவப்படலாம், ஆனா நம்ம கோவப்படக்கூடாது. வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல நிலையில் நமக்கு அமையணும் அப்படின்னா தாயை வணங்குறது, தாயை போற்றுறது, தாய்க்கு நன்றி சொல்வது, அவர்களை வணங்குவது போன்ற விஷயங்களில் நாம் தாயை நல்ல நிலையில் பார்த்து கொண்டோமானால் இந்த ஜாதகருக்கு தொழில் பாவம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டமும் வீடு, வண்டி, வாகனம் அமைப்பும் ஜாதகருக்கு நல்ல நிலையில் அமையும். சரி, இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிற போது தாய் அப்படின்னு சொல்ற இடம் அவங்களுடைய இருக்கும் போதும் சரி, இல்லாத காலகட்டத்திலும் சரி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல அமைப்புகள் எல்லாம் நாம் கரெக்டான முறையில் செய்து கொண்டு வந்தோமானால் ஜாதகருக்கு நல்ல மனைவி அமையும் அப்படின்னு ஜாதகத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? இந்த நாலாம் இடம் தாய் ஸ்தானம், இதுல இருந்து முன்ஜன்மம் அப்படிங்கிற போது இந்த ஜாதகருக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஒன்னாம் பாவத்துக்கு ஏழாம் இடம். இதான் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஏழாம் இடங்கிறது மனைவி, மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள், நம்மளை சார்ந்து மற்ற உறவினர்கள், நம்மள்ட்ட பழக வர்றவங்க அத்தனை பேரும் இந்த ஏழாம் பாவம் தான். அப்ப ஜாதகருடைய ஏழாம் பாவம் அப்படிங்கிறது முக்கியமாக மனைவி ஸ்தானம் எடுத்துக்கிறோம். ஒரு ஜாதகர் எப்பவெல்லாம் தன்னுடைய தாயை நல்ல முழுமையான காலகட்டங்களும் அவங்களுடைய ஆயுள் வரையும் ஆயுளை தாண்டி அவங்களுக்கு தலைமுறைகளில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களிலும் யார் வந்து போற்றி தாயை வணங்கி நன்றி செலுத்தி அதுக்குண்டான கடமையை செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நல்ல மனைவி இந்த ஜாதகருக்கு அமைந்துவிடும். அமையும் யோகம் ஜாதகருக்கு இருக்கும். சரி, இந்த ஜாதகருக்கு ஏழாம் பாவத்துல மனைவியை யாரெல்லாம் கண்கலங்காம அவங்கள அடிக்காம அவங்களுடைய குறைபாடு பண்ணாம அவங்களுக்கு பாதுகாப்பா பார்த்து அவங்களுடைய ஜென்மாந்திர வரைக்கும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பூரணமாக தொழில் பலம் நல்ல நிலையில் அமையும். எப்படி? இதுல இருந்து முன்ஜென்மம் அப்படின்னு பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10. 10ஆம் இடங்கிறது தொழிற்சானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 1ஆம் இடத்துல இருந்து 7 8 9 10ஆம் இடங்கிறது தொழிற்சானம் ஒரு ஜாதகம் இருக்கு. இது சாதாரணமா எடுத்துக்கோங்க. அதாவது இது காலசூர தத்துவத்துக்கு 1ஆம் இடம் வச்சு நான் கணக்கு எடுத்திருக்கேன். அப்ப இந்த 10ஆம் இடம் தொழிற்சானங்கிற போது இந்த தொழிற்சானம் அப்படிங்கிற அமைப்பு ஒருத்தருக்கு கர்மாவை பேஸ் பண்ணி அமையும் சொன்ன இல்லையா? யாரெல்லாம் தாயை நல்லபடியாக பாத்துக்கிறார்களோ அவர்களுக்கு மனைவி நல்ல நிலையில் அமையும். மனைவியை யாரெல்லாம் துன்பப்படுத்தாமல், போராடாமல், வழக்கு இல்லாமல், துரோகம் செய்யாமல் இந்த யாரெல்லாம் பாதுகாப்பாக பார்த்து கொண்டு தன்னுடைய ஆன்மாவையும் ஜென்மாவையும் முடிக்கிறார்களோ அவர்களுக்கு தொழில் பாவம் ஜாதகருக்கு நல்ல நிலையில் இயங்கும். அதுகளுக்கு பாதிப்புகள் ஜாதக ரீதியாக வராது. சரி, அப்ப அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறத தொழிற்சானம் எடுத்துக்கிறோம். இந்த தொழில கர்ம செயல்களை செய்யறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய முன் ஜென்மத்திலும் சரி, பின் ஜென்மத்திலும் சரி, அடுத்த ஜென்மத்திலும் சரி, நம்ம தன்னுடைய குழந்தைகளுக்கு சில பாவங்களையும் கர்மங்களையும் விட்டு செல்கிறோம். அந்த பாதிப்பு குழந்தைகளை பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகர் தொழில் பாவத்தில் கரெக்டா இருந்தாருன்னா இந்த பாதிப்புகள் யாருக்கும் வராது. ஏன் இந்த ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய அமைப்புல எந்த பாதகமான சூழ்நிலையை செய்தாருன்னா இதுல இருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் இடங்கிறது நான் அப்படிங்கிறது ஜாதகர். அப்ப தொழில நல்ல முறையில நல்ல நிலையில அவர் எந்த பாதகமான செயல்களையும் செய்யாமல் சாதகமான செயல்களை செய்து நல்ல நிலையில் அந்த தொழிலை செய்து கொண்டார் என்றால் நான்கிற அமைப்பு ஜாதகர்ல எந்த காலத்திலையும் கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்காது. அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகருக்கு எப்பவுமே இயற்கையாவே கர்மபாவங்களை பேஸ் பண்ணித்தான் ஜாதகருக்கு தொழில் அமையும். சரி, இப்ப இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஜாதகருக்கு வந்து ஏழு இலக்கணம், துலா லக்கணம். இந்த 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் 9ஆம் பாவத்தில் இருக்கு. எல்லா விதமான சாதக பாதகங்களுக்கும் ஜாதகரே காரணமாய்க்கிறார். சரி, அப்படின்னா இந்த 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற சுக்கிரன் பாக்கியத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி பாக்கியத்தில் இருக்கலாமா? இருக்கலாம். அவருக்கு பாக்கியங்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய அமைப்பை ஜாதகம் கொடுக்கும். சரி, அப்ப லக்கணத்துல சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த 3ஆம் பாதம் அப்படிங்கிற போது ஜாதகத்துல ராகு எங்க இருக்கு?
எட்டாம் பாவத்துல இருக்கு. இந்த லக்னாதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ஒன்பதாம் பாவத்துல. 9ல இருந்து 1 2 3 4 5 6ஆம் இடத்துல இந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் இருக்கிறதுனால 6 8ஆக இருக்கிறதுனால ஜாதகருக்கு இந்த காலம் அரசு வேலை சம்பந்தமான விஷயத்தை ஏற்பாடு பண்ணலாமா? பண்ண முடியாது. சரி, அப்ப வரக்கூடிய காலங்கள்ல அது நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி சொல்லியிருக்கோம்? இந்த லக்கணத்துல அவருடைய மூணாம் இடம் அப்படிங்கிற போட்டித் தேர்வு வெல்லக்கூடிய அதிகாரமும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி அடையக்கூடிய அமைப்பையும் ஜாதகருக்கு சுக்கிரன் 7 8 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால ஜாதகத்துல வலுவாக இந்த மூணாம் இடமும் 11ஆம் இடமும் ஜாதகருக்கு வலுவா இருக்கிறதுனால ஜாதகர் பாக்கியத்தை பெறுவார். சரி, அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரத்துல 7 8 9 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி யாரு? சந்திரன். 10க்கு 11 இருக்கிறார். 10க்கு 11 இருக்கலாமா? நல்ல நிலையில இருக்கலாம். சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 10ல சூரியன், அரசு கிரகமா இருக்கக்கூடிய சூரியனும் 10ஆம் பாவத்துல இருக்கு. 9 12 கூடிய கிரகமா இருக்கக்கூடிய வெளியூர்ல வேலை செய்யற மாதிரி டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போறது அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியாக இருக்கிறது government சம்பந்தமான துறைகள். இதுல 9 12 கூடிய புதனும் சேர்ந்து 10ஆம் பாவத்துல இருக்கிறார். அப்படின்னா ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமா அரசு சம்பந்தமான துறைகளை வேலை அமையுமா? அமையும். மாநில அரசு சம்பந்தமான துறையில ஜாதகத்துக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா எப்ப அமையும்? சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் ராகு 2ல இருக்கு. இந்த ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் எங்க இருக்கிறார்? 2க்கு 11 இருக்கிறார். அப்ப பண வருமானம் இதெல்லாமே ஜாதகருக்கு நல்லா இருக்கணும், வாக்கால தொழில் அமையணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அப்படிங்கிற போது 10ல அந்த கிரகங்கள் சம்பந்தப்படுது. பாக்கியாதிபதி லக்னாதிபதியா இருந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிறார். அப்ப சுவாதி நட்சத்திரம் முடிஞ்சு சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி இங்கே அமையும். இந்த 5ல 9 அமையுமா? திடீரென அமையும். ஆனால் ஜாதகருக்கு இயற்கையாகவே இந்த காலகட்டம் 6 8 போறதுனால ஜாதகருக்கு இந்த காலகட்டம் சிறக்காது. சரி, இந்த 3 4ஆம் பாதம் கழிச்சு விசா நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஜாதக ரீதியாக இந்த லக்கணத்தை டீனின்னு தொடும். அதான் எழுதியிருக்கேன். அந்த டீனுங்கிறது நவாம்ச புள்ளி. இந்த நவாம்ச புள்ளி இங்க தொட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக 14 மே 2026 இருந்து 24 ஜூன் 2027க்குள்ள இந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் அவர் முயற்சி செய்யலாம். சரி, அப்ப அந்த கோச்சாரத்துல இந்த 7 8 9 10ஆம் இடமான செவ்வாயும் இந்த 7 8 9 10ஆம் இடத்துக்குரிய சந்திரனும் கோச்சாரத்துல இந்த காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் ஏஎல்பிக்கு 7ஆம் பாவத்துல நிகழ்கால கர்மாவாக ஜாதகருக்கு வேலை செய்ய வருவதால் ஜாதகருக்கு அந்த காலகட்டம் விசா நட்சத்திரம் 1ஆம் பாவம் இந்த காலகட்டத்துல அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். இது என்று சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.